வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன மாதம் நான் வந்து ஜனவரியில் விதைகள் ரெடியானா நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேங்க. ஏன்னா வாட்ஸ்அப்லேயே நிறைய கேட்டிருந்தீங்க. அப்போ நான் வந்து எல்லாருக்குமே சொல்லியிருந்தேன் ஜனவரி முதல் வாரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு தவிர்க்க முடியாத காரணங்களால் என்னால் முதல் வாரம் கொடுக்க முடியலைங்க. இந்த வாரம் நான் வந்து விதைகள் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். விதைகள் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க என்னோடய வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர்லாம் கொடுக்கலங்க. ஏன்னா ஏற்கனவே நம்மளை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கு தான் நான் வந்து இப்போ த விதைகள் வந்து கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கல. ஏற்கனவே கேட்டவங்க வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு நாலு கலரில் அடுக்கு பூக்களோட விதைகள் இருக்குதுங்க. அது என்னென்ன பூக்களோட விதைகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணவங்களுக்கு நான் வந்து பூக்களோட ஃபோட்டோஸ் வந்து நான் அனுப்புகிறேன். அதே மாதிரி சிங்கிள் பெட்டலில் சில்வர் ஃபேன் அடினியத்தோட விதை மட்டும் இருக்குதுங்க. அதுவுமே நான் வந்து இதோட சேர்த்து கொடுக்குறேன். அடுக்கு பூ விதைகள் நான் ஒன்றா தாங்க வச்சு கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். தனித்தனியாக வைக்க முடியாது. ஏன்னா அது ரொம்ப டைம் எடுத்துக்கிறதுங்கிறதுனால நான் ஒன்றா தான் வச்சு தரலான்ட்டு இருக்கிறேன். இந்த சில்வர் ஃபேன் விதை மட்டும் சிங்கிள் பெட்டல் சீடு அப்படிங்கிறதுனால நான் தனியாக வச்சு கொடுக்குறேன். புதுசாக விதைகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் கண்டிப்பாக அடுத்த மாதம் வந்து விதைகள் கொடுக்குறேங்க. ஏன்னா இன்னுமே கொஞ்சம் சீடு வந்து வந்துக்கிட்டு இருக்குது. நல்லா மெச்சூர்ட் ஆனதும் நான் உங்களுக்கு அடுத்த முறை வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணிவிட்டு நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். இப்போது விதைகள் கேட்டவங்க, ஏற்கனவே விதைகள் கேட்டவங்க நமக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த வாரம் லாஸ்ட்டுக்குள்ளே நான் உங்களுக்கு விதைகள் அனுப்பிச்சிடுறேங்க. இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.